உத்தரப்பிரதேச மாநிலம் ஹபூர் பகுதியைச் சேர்ந்த சங்கர்லால் என்ற வாலிபருக்கு திருமணம் நடைபெற்றுள்ளது. அப்போது மணப்பெண்ணுக்கு அவர் மாலை மாற்றினார். இதனையடுத்து மணமகனும் மணமகளும் முத்தம் கொடுத்து கொண்டனர். இதனால் ஆத்திரமடைந்த பெண் வீட்டார் மணமேடையில் ஏறி பெண்ணுக்கு எப்படி முத்தம் கொடுக்கலாம் என்று கூறி வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். அப்போது சங்கர்லால் மணப்பெண் தானே முத்தம் கொடுக்க வேண்டும் என்று கேட்டார் என்று கூறினார். இருப்பினும் அதை கேட்காத மணமகள் வீட்டார் மணமகன் வீட்டாரை தாக்கினர். பின்னர் இரு தரப்பினரும் ஒருவரை ஒருவர் மாறி மாறி தாக்கிக் கொண்டனர். இதில் மணப்பெண்ணின் தந்தை உள்பட 6 பேர் காயமடைந்தனர். இது குறித்து தகவல் அறிந்து வந்த போலீசார் இரண்டு குடும்பத்தைச் சேர்ந்த 7 பேரை கைது செய்தனர். இறுதியில் திருமணம் ரத்து செய்யப்படுவதாக இரு தரப்பினரும் தெரிவித்தனர். இந்த சம்பவம் அப்பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகே வரக்கூடிய பெல் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி.